தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் 6வது அதிகாரம் வாழ்க்கை துணை நலம் 53வது குறள். இல்லதன் இல்லவள் மாண்பானாள் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. இந்த குறளின் விளக்கம்: இல்லாள் சிறந்தவளானால் இல்லாதது என்பது என்ன? இல்லவள் சிறந்தவள் அல்லாத போது உள்ளதுதான் என்ன? அதாவது வள்ளுவர் எத்தனை அழகாக ஒரு பெண் நல்ல பெண் இல்லைன்னா அந்த குடும்பம் எப்படி இருக்குன்றதை எத்தனை அழகாக சொல்கிறார் பாருங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் சிறந்தவளாகவும் நல்ல பண்புள்ளவளாகவும் அறிவுள்ளவளாகவும் அத்தனை பேரையும் அரவணைக்கிற அத்தனை நல்ல பண்பு இருக்க ஒரு பெண் அந்த குடும்பத்தில் இருந்துட்டா அங்கே வேறு என்ன இருந்தால் இல்லைனாலும் தெரியாது, வேறு எத்தனை குறைகள் அங்கே இருந்தாலும் தெரியாது. ஒரு சிறந்த பண்புள்ள பெண் அந்த வீட்டுக்கு வந்துட்டால் வேறு எத்தனை அங்கே இல்லாதது எதுவுமே இல்லை, எல்லாமே அங்கே நிறைஞ்சிருக்கு. ஆனால் ஒரு பண்பற்ற, ஒரு பாசமற்ற, ஒரு அரவணைப்பு இல்லாத, ஒரு எந்த சிறப்பு தன்மையுமே தெரியாத ஒரு பெண் ஒரு குடும்பத்தில் அமைஞ்சிட்டா அங்கே இருக்கிறது என்ன? அங்கே எதுவுமே இல்லை, அங்கே எல்லாமே போயிருச்சுன்னு அர்த்தமாக, எதுவுமே அங்கே இல்லை. அதை எவ்வளோ அழகாக வள்ளுவர் சொல்கிறார் பாருங்க. நல்ல குணமும் நல்ல செயல்களும் உடையவளாய் மனைவி அமைந்து விட்டால் ஒருவனுக்கு இல்லாதது தான் என்ன? அமையாவிட்டால் அவனிடம் இருப்பது தான் என்ன? நல்ல பண்புடைய மனைவி அமைந்த வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும். அப்படி ஒரு மனைவி அமையாத வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது. என்ன அழகான ஒரு வார்த்தைகள்.